வாக்கிங்கே போயிடலாமா? ஐயோ, மழை பெய்யுதுடா, வாங்கடா.
தென்மேற்கு பருவமழையால் நீலகிரி அணைகள் நிரம்பியது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்துள்ளதால் நீலகிரியில் உள்ள அப்பர் பவானி, அவலாஞ்சி, பைக்காரா உட்பட பனிரெண்டு அணைகள் நிரம்பி முழு கொள்ளளவை எட்டியுள்ளன. இதனால் உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் பவானி அணை நிரம்பியுள்ளது. இங்கிருந்து வெளியேறும் நீர் காவிரியில் கலக்கிறது. இது தவிர இங்குள்ள நீர் மின் நிலையங்களும் மின் உற்பத்தியை தடையின்றி செய்து வருகிறது. தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஜூன் ஜூலை மாதங்களில் பெய்த மழை சரித்திரம் படைத்துள்ளது. கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு பகுதிகளில் பெரும்பாலும் அணைகள் நிரம்பி வழிகின்றன.